பாரதியார் கவிதைகள். வந்தே மாதரம், வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குதும் என்போம். இதன் அர்த்தம், நாம் அனைவரும் வந்தே மாதரம் என்று ஓதுவோமாக, என்னுடைய அன்னை பூமியை பணிந்து தொழுவோமாக என்று எல்லாரும் சேர்ந்து ஓதுவோம். இதுவே இதனுடைய அர்த்தம். சுதந்திர போராட்ட காலத்துல நாட்டு மக்களோட உணர்ச்சிகளை தட்டி எழுப்பிய ஒரு சொற்றொடர் தான் வந்தே மாதரம். இத ஒரு வங்க மொழி புலவர் எழுதிய பாடலின் முதல் வரி. அந்த மந்திர வார்த்தைகளை கொண்டுதான் பாரதியார் வந்தே மாதரம்னு இந்த கவிதைய ஆரம்பிக்கிறார். ஒன்று பட்டால் உண்டு வாழ்வே, நம்மில் ஒற்றுமை நீங்கில் அனைவர்க்கும் தாழ்வே. நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தால் பின் நமக்கெது வேண்டும். இதனுடைய அர்த்தம், நம்ம எல்லாரும் ஒன்னா ஒன்று சேர்ந்து நின்னு போராடினோம்னா நமக்கு எல்லாத்துக்கும் நல்வாழ்க்கை கிடைக்கும். நம்ம எல்லாரும் அன்பால இணைஞ்சிருக்கணும். அன்பு இல்லாம நமக்குள்ள வேற்றுமை வந்துருச்சுன்னா நம்ம எல்லாரும் ரொம்ப கீழ்நிலையான வாழ்வுக்கு போயிடுவோம். இந்த உண்மைய நம்ம எல்லாரும் அழுத்தமா நெஞ்சில பசுமரத்தாணி போல பதிய வச்சுக்க வேணும். இந்த அறிவு நமக்குள்ள வந்துருச்சுன்னா நமக்கு வேற எதுவுமே தேவையில்லை. வெற்றி நமக்கே. கதை தீவிற்காக கவிதை சொல்வது உங்கள் அபி.